சந்திராபுரம் கிராமத்துல பைஜுங்கிற ஒருத்தர் இருந்தாரு. அவரு ஒரு கான்ட்ராக்டர் கிட்ட செங்கல்களை தயார் செய்யறது அப்புறம் கற்களை உடைக்கிற வேலையை செஞ்சுட்டு இருந்தாரு. பைஜுவுக்கு ஒரு மனைவியும் இருக்கா. ஆனா பைஜு எப்பவுமே வேலை செஞ்சுக்கிட்டே கான்ட்ராக்டர் விக்ரம் கூடவே இருந்துட்டு இருப்பாரு. நாள் முழுக்க செங்கல்களை தயார் செஞ்சு தினசரி கூலிய வாங்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு திரும்ப போயிடுவாரு. பைஜுவோட மனைவி எப்பயாச்சும் தையல் வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பா. அப்புறம் சில வாட்டி நேரம் இருக்கும்போது காலனியில இருக்கிற குழந்தைங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்துட்டு இருப்பா.
சாதாரணமான வாழ்க்கை என்னப்பா இது? ஒரு நாள் சாப்பாடுக்கு இவ்வளோ கஷ்டப்படணுமா? நாளைக்கு ரீமாவுக்கு ஒரு நல்ல சாரியை வாங்கி கொடுக்கணும்.
ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்கற போல. பைஜு, இதே மாதிரி நல்லா வலிக்கணும்.
இப்படி சொல்லிட்டு கான்ட்ராக்டர் அங்கிருந்து போயிட்டான். அதுக்கப்புறம் பைஜு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு வரைபடம் கிடைச்சது. பைஜு உடனே அந்த வரைபடத்தை எடுத்துக்கிட்டாரு. ஆனா அவருக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. அதனால அந்த வரைபடத்தை கான்ட்ராக்டர் விக்ரம் கிட்ட எடுத்துட்டு போனாரு.
முதலாளி, நான் வேலை பார்க்கும்போது இந்த மேப்பு கிடைச்சது பக்கத்து நிலத்துல. இதுல என்ன எழுதியிருக்குன்னு பாருங்க.
கொடு பார்க்கலாம். இதுல தெரியாத மொழியில என்னமோ எழுதி வச்சிருக்காங்க.
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல.
அப்புறம் பைஜுவும் விக்ரமும் அந்த வரைபடத்தை அவங்களோட கிராமத்துல இருக்கிற பிரேம்லாலுங்கிற ஒரு சித்தர்கிட்ட எடுத்துக்கிட்டு போனாங்க.
பைஜு, நீ இங்கே வெளியவே இரு. நான் போய் சாமி கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்.
நீங்க சொன்ன மாதிரியே ஆகட்டும்.
பைஜு விக்ரம் சொன்ன மாதிரியே வெளியிலேயே நின்னுட்டாரு.
சாமி, இந்த மேப்பு வேலைக்கார பைஜுக்கு கிடைச்சது. இதுல என்ன எழுதிருக்கு? எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இது எந்த இடத்து மேப்பு? அதை என்கிட்ட கொடுப்பா. போய் தூரத்துல உக்காரு. அலாக்கு நிரஞ்சன்.
விக்ரம் அவர் சொன்ன மாதிரியே செஞ்சாரு. சித்தர் அந்த வரைபடத்தை திறந்து பார்த்ததுமே அதுல இருந்து ஒரு பிரகாசமான ஒளி வந்தது. அந்த மேப்பை பார்த்து அவர் இப்படி சொன்னாரு.
உன்னோட வேலைக்காரன் ரொம்ப பாக்கியசாலி. இது அவனோட கையில கிடைக்கணும்னா அவன் ஒரு நல்ல காரியத்தை கண்டிப்பா பண்ணிருப்பான். அப்பதான் அவனோட கையில இந்த மேப் கிடைச்சிருக்கும். அவன் வெளியே தான் இருக்கான். நீங்க சொன்னீங்கன்னா அவனை நான் கூப்பிடுறேன். இந்த மேப் பெரிய மாயாவி குங்குமப்பூ அருவியோடது. குங்குமப்பூ அருவியா? அடேங்கப்பா சாமி, குங்குமப்பூ அருவிய நான் கண்டுபிடிச்சிட்டேனா அதை வித்து நான் பெரிய பணக்காரனா ஆயிருவேன். இது எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியம். இந்த மேப்பு புரிஞ்சுக்கோ, அதுக்கு பின்னாடியே போ. கண்டிப்பா நீ நினைக்கிறது உனக்கு கிடைக்கும்பா.
விக்ரம் அந்த சித்தர் சொன்ன மாதிரியே வரைபடத்தோட உதவியால பைஜுவோட சேர்ந்து குங்குமப்பூ நீர்வீழ்ச்சியை தேடிக்கிட்டு இருந்தான்.
முதலாளி, நீங்க மேப்பை சரியா பார்க்கல போல முதலாளி. இங்க அக்க பக்கத்துல வெறும் மரம் மட்டும்தான் இருக்கேன். அந்த சாமியாரு போலி சாமியாரா?
சுமாரு மேப் சொன்ன மாதிரியே நீ போ.
விக்ரம் அந்த வரைபடத்தை பார்த்ததுமே அந்த வரைபடம் ஜொலிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் ரெண்டு பேரும் நின்னுட்டு இருக்கிற இடத்துல திடீர்னு விரிசல் ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேரும் அதுல விழுந்துட்டாங்க.
காப்பாத்துங்க, நாம எங்க போய்கிட்டே இருக்கோம் முதலாளி?
ஐயோ கடவுளே, இந்த பூமி எங்களை எங்க கொண்டுகிட்டு போகுது?
இப்படி திடீர்னு விழுந்துட்டதால அவங்க ரெண்டு பேரும் மயக்கம் போட்டுட்டாங்க. மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் குங்குமப்பூ நீர்வீழ்ச்சியில இருந்தாங்க.
அற்புதம் நடந்துருச்சு, அற்புதம் நடந்துருச்சு.
இது கனவு மாதிரி எனக்கு இருக்கு.
இந்த குங்குமப்பூ அருவி இப்போ என்னுடையது. நான் இது எல்லாத்தையும் வித்து ரொம்ப பெரிய பணக்காரனா ஆயிருவேன். ரொம்ப பணத்தை சம்பாதிப்பேன். இந்த உலகத்தையே நான் ஆழ்ந்துருவேன்.
அப்புறம் நான் என்ன பண்றது? நான் தானே எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுத்தேன். ஆனா என்னை பத்தி நீங்க பேசவே மாட்டீங்க.
என்கிட்ட வேலை பார்க்குற வேலைக்காரன், நீ சொல்றது ரொம்ப ஓவரா இருக்குன்னு உனக்கு புரியலையா? இந்த குங்குமப்பூ வித்து நான் பெரிய பணக்காரனா ஆவேன்.
பாருங்க, இந்த மாதிரி பேரசப்பட்டா அது ஆபத்தா முடியும். நான் இப்பவே இங்கிருந்து போறேன்.
விக்ரம் இப்படி திட்டினதுமே பைஜு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அப்புறம் விக்ரம் பெரிய அளவுல குங்குமப்பூ வியாபாரத்தை செஞ்சான். விக்ரம் தன்னோட தொழிலாளர்களை எல்லாரையும் அந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து குங்குமப்பூவை வெளியில எடுக்க வச்சு அந்த குங்குமப்பூவை வித்து அவன் பெரிய பணக்காரனா மாறிட்டான். அப்புறம் பார்த்துட்டு இருக்கும் போதே அவன் பெரிய காரு, புது பங்களோ இப்படி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டான். அப்புறம் இன்னொரு பக்கம் பைஜு தன்னோட வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
அந்த மேப்பு எனக்கு தான் கிடைச்சது. ஆனா அது முதல்ல வாங்கிட்டாங்க.
உங்களை நீங்களே திட்டிக்கிட்டா என்னங்க பிரயோஜனம்? நீங்க இந்த வரைபடத்தை பத்தி முழு விவரங்களுக்காக நீங்க ஏன் அந்த சித்தர்கிட்டயே போய் தெரிஞ்சுக்க கூடாது?
நீ சரியாதான் சொல்றப்ப. நான் சீக்கிரம் அந்த சாமியார் கிட்ட போறேன். அவங்க கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்றேன்.
எந்த சித்தர் அந்த வரைபடத்தை பத்தின முழு விவரங்களை சொன்னாரோ அவரை தேடி பைஜு கோவமா போனாரு.
அலோக் நிரஞ்சன், வா பைஜு, உனக்காகத்தான் நான் காத்திருந்தேன்.
எனக்காக காத்திருந்து இப்ப என்ன நடக்க போகுது? என் முதலாளி கிட்ட முதலையே எவ்வளோ காசு இருக்கு தெரியுமா? அந்த மேப்பை வச்சு குங்குமப்பூ அருவியே காட்டி கொடுத்தீங்க. அதுல கொஞ்சம் கூட அவங்க எனக்கு கொடுக்கவே இல்லை.
பாவப்பட்ட உங்க முதலாளியோட பாவத்தை நீ சரியாக்கலாம். அந்த மேப் உன்ன மாதிரி ஏழைக்குதான் கிடைக்கணும்னு இருந்துச்சு. அதே மாதிரி உனக்கு கிடைச்சது. ஆனா அவ எடுத்துட்டான். குங்குமப்பூ அருவிய அவ எடுத்துக்கிட்டான்.
எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்காகத்தான் அது இருந்துச்சா?
நான் உனக்கு சரியா எடுத்து சொல்றேன். இது உன் முன்னாடி ஜென்மத்தோடையது. போன ஜென்மத்துல நீ பெரிய ராஜாவா இருந்த. உன் நாட்டுல குங்குமப்பூ விளைச்சல் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. எப்போ உன்னோட நாட்டை இன்னொரு ராஜா பறிச்சானோ அப்போ மொத்த குங்குமப்பூவ ஒரு அருவில நீ ஊத்திட்ட. அது உனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா என்ன பண்றது, நீ அப்போ செத்துட்ட. விதியோட விளையாட்டு இப்படிதான் இருக்கும். எப்போ நீ அந்த மேப்ப தொட்டியோ அப்பவே அந்த அருவி மறுபடியும் உண்டாச்சு.
ஓ அப்படியா? இப்போ நான் என்ன பண்ணா எல்லாமே சரியாயிரும் சாமி. அந்த குங்குமப்பூ அருவி என்னுடையது, எங்க முதலாளியுடையது இல்லவே இல்லை.
பைஜுவோட பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு அவரு பைஜுக்கு ஒரு எளிதான உபாயத்தை சொன்னாரு.
நீ அந்த மேப்ப கையில எடுத்து குங்குமப்பூ அருவியில 3 வாட்டி முழுங்கி எந்திருக்கணும். இதனால உன்னோட பிரச்சனை எல்லாமே தீந்து போகும்.
நீங்க சொன்ன மாதிரியே ஆகட்டும், நான் அப்படியே பண்றேன்.
பைஜு கான்ட்ராக்டர் விக்ரமோட வீட்ல இருந்து வரைபடத்தை திருடிட்டு வந்து குங்குமப்பூ நீர்வீழ்ச்சி கிட்ட போனாரு. அப்புறம் அந்த வரைபடத்தை புடிச்சுக்கிட்டு பைஜு அந்த நீர்வீழ்ச்சியில இருக்கிற தண்ணியில 3 வாட்டி முழுங்கினாரு. இப்படி பைஜு 3 வாட்டி முழுங்கினதுமே அந்த வரைபடத்துக்குள்ள இருந்து ஒரு குரல் இப்படி சொன்னது. உன்னுடைய கடமை, நேர்மை அப்புறம் உழைப்புனால நான் ஏற்கனவே மகிழ்ச்சி அடைந்தேன். நீ இந்த குங்குமப்பூ நீர்வீழ்ச்சியிலிருந்து குங்குமப்பூவை எடுத்துக்கிட்டு எல்லா உழைக்கும் ஏழைகளுக்கு விற்கணும்ட்டு ஆசைப்படுறேன். இப்படி செய்யறதால அவங்களோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கும்.
அப்படின்னா இந்த வேலையை நான் கண்டிப்பா பண்ணுவேன்.
இனிமே இந்த குங்குமப்பூ நீர்வீழ்ச்சி உன்னோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். நான் இனிமே அந்த பேராசை பிடிச்ச விக்ரம் பேச்ச கேட்க மாட்டேன். அந்த பேராசை பிடிச்சவன் இந்த இடத்துக்கு வந்ததுமே தன்னுடைய வலையிலேயே மாட்டிப்பான். ஆனா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோ, ஏதாவது ஒரு நேரத்துல நீ இதை தப்பா பயன்படுத்தினேனா நீயும் அந்த மோசக்கார விக்ரம் மாதிரியே மாட்டிப்ப. கான்ட்ராக்டர் விக்ரம்க்கு பைஜு குங்குமப்பூ நீர்வீழ்ச்சி கிட்ட இருக்கான்ட்டு தெரிய வந்ததுமே விக்ரம் உடனே ஓடி போய் அந்த குங்குமப்பூ நீர்வீழ்ச்சி கிட்ட போனான்.
என்னடா பண்றீங்க? என் வீட்ல இருந்து மேப்ப திருடிட்டு வந்து நீ எங்க போவ எனக்கு தெரியாதா? இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
விக்ரம் அந்த குங்குமப்பூ நீர்வீழ்ச்சி கிட்ட போனதுமே அந்த நீர்வீழ்ச்சியில அவனுக்கு பயங்கரமா ஷாக் அடிச்சது. அவன் தூரமா போய் விழுந்துட்டான்.
இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? இந்த அருவிக்குள்ள என்னால எதுக்கு போக முடியல?
எங்களை மாதிரி ஏழைங்களை ரொம்ப சித்திரவதை பண்ணிருக்கீங்க. அதனால தான் இப்படியெல்லாம் உங்களுக்கு நடக்குது. நீங்க இப்போ உள்ளவும் வர முடியாது, இந்த காட்டை விட்டு வெளியவும் போக முடியாது. இந்த குங்குமப்பூ அருவியோட சாபத்தால நீங்க இங்கேயே இருப்பீங்க.
பைஜு விக்ரம அங்கேயே விட்டுட்டு வரைபடத்தை எடுத்துக்கிட்டு வெளியில வந்துட்டாரு. அந்த நீர்வீழ்ச்சி இப்போ பைஜுக்கு சொந்தமாயிடுச்சு. பைஜு அந்த நீர்வீழ்ச்சியோட உதவியால எல்லா உழைப்பாளிகளோடவும் அப்புறம் சின்ன சின்ன வியாபாரிகளோடவும் நல்லபடியா வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டே அவங்கள எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்கிட்டாரு.